நம்ம முதலாளி நல்ல முதலாளி வெள்ள மனம்.
இதுதான் சரியான நேரம் முதலாளி.
சொல்லுங்கக்கா.
இங்க பாருங்க முதலாளி, நீங்க ஓவர் டைம் எல்லாம் கூட தாரீங்க எனக்கு. இருபத்தி நாலு மணி நேரம் இந்த கடைக்கே இருக்க சொல்றீங்க. எந்த நேரம் கூப்பிடுங்க, இப்ப வரீங்களா, நாளைக்கு வரீங்களா, ரெண்டு மணிக்கு வரீங்களான்னு எல்லாம் கூப்பிட்டு கொண்டிருக்கிறீங்க. ஓவர் டைமுக்கு நீங்க எக்ஸ்ட்ரா காசும் தாரதில்லை. அதுவும் இல்லாம எனக்கு சிக் பேயும் இல்லை, ஹாலிடே பேயும் இல்லை. இதெல்லாம் எனக்கு சரி வராது. எனக்கு நீங்க நான் ஓவர் டைம் போகணும்னா எனக்கு கூட காசு வேணும். இல்லைன்னா நான் இன்றைக்கே வேலையை விட்டு நிக்க போறேன்.
வேலையை விட்டு நிக்க போறா போல எனக்கு. இப்ப எனக்கு நிறைய ஓவர் டைம் கிடைக்கும்.
அக்கா, அவசரப்பட்டு எதுவும் முடிவுகள் எடுத்து எடுத்துட்டாங்க. எனக்கு நீங்கள் வேணும் அக்கா. நீங்கள் நான் இந்த இந்த மாதம் விடுங்க அக்கா, எனக்கு கொஞ்சம் கை கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் வார மாதத்துலேருந்து நீங்கள் கேட்குற மாதிரி இந்த ஹாலிடே இதுவும் தாரேன், சிக் பேயும் தாரேன் அக்கா. மற்றது ப்ளஸ் நீங்கள் அந்த எக்ஸ்ட்ரா ஓவர் டைம்கள் செய்யக்குள்ள நான் ஒன்றரை மடங்கு சம்பளத்தையும் கூட்டி தாரேன் அக்கா. ஒன்றும் பொறி பண்ணாங்க ப்ளீஸ் அக்கா, இருங்க அக்கா.
ம் ஓகே முதலாளி.
முதலாளி கேட்டுட ஓமன்னு சொல்லி போட்டேன். சும்மா அநியாயமா இவ்வளவு நாளும் வேஸ்ட் பண்ணிட்டோம். இப்ப நாம போறோம், இப்ப நம்மளுக்கும் கிடைக்கும். இப்ப முதலாளி முதலாளி முதலாளி, நான் நிறைய ஓவர் டைம் செய்யறேன்.
என்னக்கா?
நீங்க அதுக்கு எக்ஸ்ட்ரா ஒன்றும் பே பண்றீங்களா? சிக் பே பண்றீங்களா? ஹாலிடேக்கு பே பண்றீங்களா? நான் பேசாம வேலையை விட்டு நிக்க போறோம் முதலாளி.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
ஆ ஓகே, பிரச்சனை இல்லையாக்கா. நீங்கள் அப்படி என்றா இந்தியோட ஒர்க் பண்ண ஹவர்ஸுக்கு எவ்வளோ சம்பளம்ன்றதை எழுதி வைங்க. நான் ஒருக்கா வெளியில் போயிட்டு வந்து சோட்டை பண்ணுறோம். நீங்கள் இந்தியோட நின்றுங்க அக்கா, பிரச்சனை இல்லை.
என்ன குமாரு, அவசரப்பட்டிய?
Five hours before.
எப்படி பார்த்தாலும் இடிக்குது.
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
என்ன முதலாளி சோகமா இருக்கிறீங்க?
இல்லையாக்கா, இப்போ வர வர விலைவாசிகள் எல்லாம் கூடுது, பில்ஸுகளும் கூடுது. இப்போ வேற ஏப்ரல் மாதம் திருப்பி வேஜஸ் எல்லாம் திருப்பி கூடுது. எனக்கும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்பளத்தையும் கொடுத்து போட்டு இருபத்தி நாலு மணி நேரம் நானும் கடைக்குள்ள தான் நிற்கிறேன். அப்போ நான் பார்த்தேன் எனக்கு ஆட்கள் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீலிங்ஸாக இருக்குது. ஸோ அந்த இந்த புதுசாக வந்த அக்காவை எனக்கு தேவையில்லை. ஸோ அவ ஒருக்கா என்னென்று நிப்பாட்டுறேன்ட்டு எனக்கு சொல்கிற சொல்ல கஷ்டமாக இருக்குது. என்னென்று நிப்பாட்டுறேன்ட்டு ஒரு ஐடியா இல்லாமல் இருக்குது அக்கா. எனக்கும் பட்ஜெட் இடிக்குது அடிக்கடி. அதான் ஒரே யோசனையாக இருக்குது.
அவ்வளவுதானே முதலாளி, அவவே வந்து நான் வேலையை விட்டு நிக்கிறேன்னு சொன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அவவே வந்து சொல்லுவாவ? அது எப்படி சாத்தியம்?
நான் சொல்றதை மட்டும் செய்யுங்கோ. அஞ்சு மணித்தேலம் கழிச்சு நீங்களா கையெடுத்து என்ன கும்பிடுவீங்க.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
ஏ சோழமுத்தா போச்சா? காதுக்குள்ள குரும்பி ரிங்குன்னு சுத்துமே.